ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக்யம் ஆதாரம் சர்வ வித்யா நாமியம் பாஸ் வகை நேர்கள் அனைவருக்கும் பணிவார நமஸ்காரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வாழ்த்துக்கள் இருபத்தி ஆறு புது வருஷம் நம்ம புது வருஷம்னு அதாவது உலகம் மட்டுமே வந்து கடைபிடிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி பிறகு இந்த வருஷம் பார்த்தாலே ஆனால் நட்சத்திரம்னு பார்க்கும்போது ரோகிணி ஒன்றாம் பாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம் பொதுவான பலன்களையும் கொஞ்சம் பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய சாரம் என்னென்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் மிதுனத்தில் குரு வக்ரம் சிம்மத்தில் கேத்து அது தவிர பார்த்த உங்களுக்கு இந்த வருஷத்துல சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மாந்தி வருது அதாவது இந்த வருஷம் போது எட்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இருக்கார் சனியும் ராகுவும் கும்பத்துல இருக்கார் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லப்போனால் எடுத்த உடனே பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆறுது அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு சனி கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகிறார் அதனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெறுறது இது ரெண்டும் ஒரு முக்கியமான விஷயம் அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஏன்னா அர்த்த அஷ்டமசனியும் போகிறது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனியும் போகிறது இது வந்து மாற்றங்கள் அதே மாதிரி பார்த்த இலையானால் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குருவினுடைய வக்ர நிவர்த்தி குரு மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு மூணுலேருந்து அதற்குப் பிறகு பார்த்த இல்லையானால் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் கடகத்தில் அவர் உச்சம் பெற்று போயிருக்கார் இந்த வருஷம் பார்த்தாலேனால் பொதுவாகவே பன்னெண்டு மாதம் இருக்க வேண்டிய குரு அஞ்சாம் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாம் மாதம் வரணும் அதாவது அஞ்சு மாதம் மட்டுமே அங்கே இருக்கிறார் அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம்தான் வந்து குரு கடகத்தில் இருக்கார் இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் வந்து சிம்மத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம்தான் அவர் அங்கே இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய அடுத்த ஒரு பெரிய பயிற்சின்னு சொல்லக்கூடியது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு கேதுவின் பெயர் அதாவது ராகு கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் அதாவது அவர்கள் அது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் நிழல் கிரகங்கள் தனித்துவ தனித்துவம் என்பது அவர்களை பொறுத்தவரையும் கிடையாது எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதை சார்ந்தே அந்த கிரகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த வாட்டி பார்த்தாலேயானால் கும்பத்திலிருந்து மகரத்திற்கு ராகும் கேது சிம்மத்திலிருந்து கழகத்திற்கும் செல்கிறாங்க அதாவது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளில் கடைசி காலத்தில் சரி இந்த மாசத்துல என்னென்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும் பொதுவாகவே என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் வருஷம் பிறக்கும்பொழுது கன்னியா லக்னத்தில் இருக்குது பத்தாம் இடத்துல வந்து சூர் அதாவது குரு இருக்கார் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் நாலு பத்து பரிவர்த்தனை மிகப்பெரிய ஏற்றம் இந்த வருஷத்தில் பார்த்தேனா நம்மளுக்கு பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் அபரிமிதமாக இருக்கும் அதுவும் கணக்கு தொழில்கள் ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் எண்பத்தி அஞ்சுல தொண்ணூற்றி அஞ்சு வரலும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்ஸ் வரலும் போகக்கூடியது நிச்சயமாக உண்டு போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் சொல்லியிருந்தேன் டிசம்பர் மாசத்துக்குள்ள எண்பத்தி அஞ்சாயிரம் பாயிண்ட்டு தாண்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா புதன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இந்த வருஷம் ஒரு பத்தாயிரம் பாயிண்ட் வரலும் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுத்தும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்லேருந்து ஒரு லட்சம் பாயிண்ட் வரலும் சென்செக்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷேர் மார்க்கெட்டினுடைய இது வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு கணிதம் கணிதம் சார்ந்த துறைகள் எல்லாமே பலப்படும் அதை தவிர வந்து அனாலிட்டிக்கல் ஆப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதை தவிர இந்த இது இந்த அக்கௌண்டிங் ஆப்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஏறும் சார்ட்டட் அக்கௌண்டன்ஸுக்கு டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகமாகும் அதிகமான சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க அது தவிர பார்த்த இல்லையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா கேந்திரத்தில் நாலாம் இடத்துல வந்து திக்பலம் பெற்று சுக்கரன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ஆட்சி ஆட்சியில் இருப்பதற்காக எடுத்துக்கொள்ளணும் அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் இந்த வாட்டி பண புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரனும் நாலாம் இடத்துல இருந்து திக்பலம் பெறதுனாலையும் அதாவது இந்த கன்னியா லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால திக்பலம் பெற்று போகிறதுனாலையும் சந்திரனும் உச்சம் பெற்று போகிறதுனாலையும் பெண்களுடைய டாமினன்ஸ் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பெண்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமையும் கலைத்துறை அதை தவிர வந்து பார்த்தா அழகு துறைகள் ஆடை விளம்பரம் அலங்காரம் இந்த மாதிரியான துறைகள் மிகவும் மேன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தண்ணீர் சம்பந்தப்பட்ட பால் சம்பந்தப்பட்ட பால் பதனிடுதல் சம்பந்தப்பட்ட துறைகள் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்திற்கு பார்த்த இந்த இந்த படை மூலியமாக விமானம் பொருட்கள் மூலியமாக நிறைய ஏற்றம் வரும் இராணுவ தளவாடங்கள் வைக்கிறதுல விமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா ராகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்துல பார்த்த குருவும் உச்சம் பெற்று போகிறதுனால தங்கம் ஸ்திரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு தங்கம் விலை பார்த்தேன்னா ஸ்திரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஸ்திரம் அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சிலேயே தான் இருக்கும் ரொம்பவும் இறங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது மேக்சிமம் போச்சுன்னா பதினாலு ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வரலும் ஒரு கிராம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதற்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஆனால் வெள்ளியின் விலை நிச்சயமாக உச்சத்தை தொடும் அதிகமான கா இதுவாக வரும் வைரத்தின் விலையும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சுக்ரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வெள்ளியும் வைரமும் விலை ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வந்து பார்த்தாலே ஆனால் மைனிங் செக்டர் அதாவது வான் ஊர்தி செக்டர் அதை தவிர வந்து ஏரோஸ்பேஸ் ஏரோ டைனமிக்ஸு அது தவிர ஏவியேஷன் இது எல்லாமே அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நெருப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்று ரெண்டு நெருப்பு இன்சுரன்ஸ் நடக்கும் மோஸ்ட்லி இந்த வருஷத்தில் ஒரு பெரிய விபத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக நிச்சயமாக வரும் அது தவிர பார்த்த இந்த வருஷத்தில் என்ன சொல்கிறது அதாவது இது கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக சற்று புரட்சிகரமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது என்ன சொல்கிறது ஒரு எதிர்ப்பு குரல்கள் அரசாங்கத்தை நோக்கி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது ஆனால் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது அதிகமான மழை பெ பெருக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதிக மழை வர்றதுனால வெள்ளங்கள் அதிகமாக இருக்கும் வெள்ளத்தின் மூலியமாக பயிர்கள் வேஸ்டாக போகக்கூடிய வாய்ப்பு ஒரு பக்கத்தில் மழை அதிகமாக கொட்டி பழைய பயிர்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதாவது உணவு தானியங்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்தியாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சற்று பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் ஏற்றமான காலம் இந்திய மக்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய நல்ல ஒரு பண வரமும் இருக்கும் பணம் பரிவர்த்தனையும் அதிகமாக இருக்கும் பண ரொட்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும் கையில் பண புழக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய சரி இப்போ மேஷம் முதல் ஒரு ஒரு ராசியா வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இந்த மாறுதல்களை வைத்து பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை வந்து போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருந்ததே ஆனால் அதை தவிர்த்து என்ன இது பண்ண முடியும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன தசாநாதம் என்ன அந்த தசா நடக்கிறது உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத குறித்து அதற்கு பிறகு உங்களோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணுறேன் பொதுவாகவே என்கிட்ட வர்ற ஜாதகத்தில் அம் ஐம்பது வயசு அறுபது வயசில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து நட்சத்திரம் சந்தியில் வர்றதுனாலையும் லக்ன சந்தியில் வர்றதுனாலையும் அவள் இருக்கக்கூடிய லக்னம் வந்து ரிஷப லக்னம்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் மிருக ஐ மீன் மிருகசீஷம் மூணாம் பாதத்தில் இருக்கும் மிதனு லக்னத்தில் இருப்பாள் ஸோ அந்த மாதிரி மாறுதல்கள் நிறைய இருக்குது அதனால் முதல்ல லக்ன சந்தி நட்சத்திர எல்லாம் குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்ப தசை நடக்கிறதா இப்போ நடக்கிற கோச்சாரம் எப்படி நடக்கிறதுன்றதை பார்த்து அதற்கு பிறகு பலன் சொல்றேன் மேஷம் முதல் மீனம் வரை புத்தாண்டு பலன்கள் ஒன்றொன்றாக பார்க்கலாம் கடகராசி நேயர்கள் அதாவது புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களைக் கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருஷம் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய வருஷம் என்ன பெரிய மாறுதல் வரப்போகிறதுன்னா சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை விட்டு ஒன்பதாம் இடம் போகிறார் மூணாவது மாதமே போகிறார் அதாவது மார்ச் மாதமே போகிறார் ஒரு மார்ச் மாதமே போகிறதுனால முடிஞ்ச வர்லம் வந்து ஒரு ரெண்டு மாதம் போகிறதுன்றால் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு மாறுதல்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே போகிறது பெரிய ஒரு ரிலீஃப் லைஃப்பில் ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்தே வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா அதனால் இப்போ அது பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்தே வந்து பார்த்தோம்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிரமமான காலமாக இருக்குது உடல்நிலையில பின்னடைவு ஏன்னா உங்களுக்கு வந்து ஆயுள் காரகன்னு சொல்லவர் ஜீவன காரகன்னு சொல்லக்கூடியவர் கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி அவர் போய் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு இருக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுத்துருப்பார் இவ்வளோ நாள் மார்ச் மாதம் வரலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒம்பதாம் இடத்துக்கு போகும் ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது நிச்சயமாக பெரிய பெரிய மாறுதல்கள் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுத்தும் அதற்கேற்ற போல பார்த்தோம்னா ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா மே மாதம் கடைசியில் அதாவது ஜூன் மாதம் வச்சுக்கோங்களேன் ஜூன் மாதம் குருவும் உங்களுடைய ராசியில் வர்றார் ராசியில் வரும்பொழுது பார்த்தால்னா நல்ல ஒரு ஏற்றம் தீர்க்கமான சிந்தனை அமையக்கூடிய காலகட்டம் எதிர்பாலன தவிர மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கும் திருமண பாக்கியம் ஏற்படும் குழந்தை பிராப்தி ஏற்படும் தந்தையின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது அதை தவிர வெளிநாடு வெளிவூர் வலி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துக்கும் வந்து குரு அதாவது இந்த மா வருஷ கடைசிலேயே பத்தாம் மாதம் அக்டோபர் மாதத்தப்போ வந்து குரு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் அப்படியும் பார்த்தாலே குருவினுடைய ரெண்டாம் இடத்துல வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய இடம் ஏன்னா நட்பு வீடாக இருக்கிறதுனால பணவர அளவிற்கு பஞ்சம் இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் அடுத்தவர்கள் அடுத்தவர்கள்ட்ட வேலை வாங்கிறதுல பேச்சின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய எதிர்பாலனத்தவரோட சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ராகு சம சப்தமத்தில் போகிறார் கேத்துவும் வந்து உங்களுடைய ராசியிலேயே வரார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஆனால் கேத்து உங்கள் ராசியில் வர்றதுனால உடல்நிலையத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடும் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் நிச்சயமாக மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிகமான முதலீடுகள் தேவைப்படும் அது அதாவது பார்ட்னர் உங்களுடைய வேகமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாத்தையும் சீக்கிரமாகவே பண்ணணும் அப்படின்ற ஒரு கோ வேகத்தோடு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால் அவர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க அதை தவிர பார்த்தாலேனால் எட்டாம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எதிர்பாலனத்தோர் மூலியமாக ரொம்ப பிரச்சனைகள் வரக்கூடிய ரொம்ப ஜையா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கணும் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்பவும் ஜாகிரதையாக கருத்தமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம் சனி அஷ்டம சனி நீங்கிறது அது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதுவர உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வர்றதுனால திருமணத்திற்கான உகந்த காலம் அப்படின்னு சொல்லணும் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் திருமண பந்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே அமையிறது திருமண பந்தங்கள் இவ்வளவு நாளாக பார்த்துட்டு இருந்தது இந்த இப்போ வந்து பார்த்தேன்னா இந்த ஆறு மாதத்துக்குள்ளே கல்யாணம் கொதிந்து நிச்சயமாக உங்களுக்கு வீட்டுக்கு அதாவது மாப்பிள்ளையும் மணமகனுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மனப்பெண்ணும் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதை தவிர வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா பண வரவு பார்த்த இல்லையானால் நிச்சயமாகவே குருவும் உங்களுடைய இருந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய கடன் அமையக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஆறாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் போய் உட்காந்துருக்கார் அதுவும் உச்சம் பெற்று போயிருக்கார் புதிய கடன் அமையும் அந்த கடனும் சுப செலவுகளால் அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போவது ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தையும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் வந்து குரு பார்க்குற நல்ல ஒரு ஏற்றம் பழைய அதாவது பூர்வீக சொத்துக்கள் நிச்சயமாக அதன் மூலம் மூலியமாக லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு தாய் தந்தைகள் மூலியமாக பெற்றோர்கள் மூலியமாக வரவேண்டிய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் எடுத்த காரியங்கள் நிறைவேறும் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கடகராசிக்காரர்கள் அரசியல் பிரமுகர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருப்பினும் மே மாசத்திற்கு மேல வந்து சற்று உடல் உழைப்பு அதிகமாகக்கூடிய காலம் எடுத்த முடிவுகள் நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் இது பால் வியாபாரம் பண்ணுறவங்க இது தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க பயிர் அந்த மாதிரியான விஷயங்கள் அது தவிர காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் வேகமாக செல்லக்கூடிய வண்டி வாகனங்கள் ஓட்டுபவர்கள் துரித உணவகங்கள் இதெல்லாம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்பவும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ரொம்பவுமே ஜாக்வாட்டில் இருக்க போகிறாங்க எடுத்த எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே டபுள் ட்ரிப்புளாகி அவங்களுக்கு வந்து இது வந்து ப்ராஃபிட் வரக்கூடிய வாய்ப்புக்களாக இந்த காலகட்டத்துல அமைய போகிறது இந்த காலகட்டத்துல வந்து பார்த்தாலேனால் சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ பௌர்ணமிக்கு பௌர்ணமி உங்களால் முடிஞ்சது வெள்ளை நிற ஒரு ஆடை வந்து தானம் கொடுத்துட்டு வாங்கோ அதாவது சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க வெள்ளை நிறை ஆடை வெள்ளை நிறை வேஷ்டி வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவில் அர்ச்சகருக்கு தானம் கொடுங்க பௌர்ணமிக்கு பௌர்ணமி அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்